ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். அடைமொழியை வச்சு வந்து சில நூல்கள் பேர் வந்து சொல்கிறாங்க. அது எந்தெந்த புக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயற்கை அன்பு. இயற்கை அன்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்த புக்கை சொல்கிறாங்க அப்படின்னா பெரிய புராணம். பெரிய புராணம் அப்படின்றது என்னென்னா சேக்கிழார் எழுதினது. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றிய செய்தி வந்து இந்த புக்கில் வந்து இருக்குது. பெரிய புராணம், இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம், இன்னொரு பேர் திருத்தொண்டர் புராணம். இயற்கை அன்பு அப்படின்னு இதை சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கை பரிணாமம் அப்படின்னு எந்த புக்கை சொல்கிறாங்கன்னா கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை என்ன சொல்கிறாங்க? இயற்கை பரிணாமம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கம்பர் எழுதியது கம்பராமாயணம். அதுக்கு அவர் வச்ச பேர் என்ன அப்படின்னா ராமவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கை இன்பக்களம். இயற்கை இன்பக்களம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு பேர் வச்சுருக்காங்கன்னா கலித்தொகை. எட்டு தொகை நூல்களில் ஒரு நூலான கலித்தொகைக்கு இயற்கை இன்பக்களம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச புக் திருக்குறள். திருக்குறள் வந்து இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இயற்கை தவம். இயற்கை தவம் அப்படின்னு எது சொல்கிறாங்கன்னா சீவக சிந்தாமணியை சொல்கிறாங்க. இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை இன்பக்களம் என்னன்னா கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை தவம் என்னன்னா சீவக சிந்தாமணி. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்த பார்ட் பாருங்கள், இயற்கை ஓவியம். இயற்கை ஓவியம் நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா பத்து பாட்டை சொல்கிறோம். இயற்கை ஓவியம் நம்ம எதை சொல்கிறோம்? பத்து பாட்டை சொல்கிறோம். அடுத்தது இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா ரெண்டு புக்ஸு நிலையங்கள்னு கொடுத்துருக்காங்கல்ல பன்மையில். ஸோ சிலப்பதிகாரம், அப்புறம் சிலப்பதிகாரத்தோட தொடர்புள்ள இன்னொரு நூல் என்ன? மணிமேகலை. ரெண்டுத்தையும் சொல்கிறோம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா புலவர் ஆற்றுப்படை அப்படின்னு வந்து எந்த புக்கை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமுருகாற்றுப்படையை தான் நம்ம அப்படி சொல்கிறோம். திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் எழுதின திருமுருகாற்றுப்படை புக்கை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? புலவர் ஆற்றுப்படை அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்னு எந்த புக்கை சொல்கிறோன்னா மலைப்படுக்கடாம சொல்கிறோம். மலைப்படுக்கடாம் அப்படின்ற புக்கை வந்து சொல்கிறோம். ஆற்றுப்படை புக்ஸ் மொத்தம் வந்து என்னென்னா அஞ்சு புக்கு இருக்குது. அதில் வந்து ரெண்டு தான் வந்து நீங்கள் பார்த்துருக்கோம். புலவர் ஆற்றுப்படைனா திருமுருகாற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படைனா மலைப்படுக்கடாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை அப்படின்னு நம்ம எந்த புக்கை சொல்கிறோம் அப்படின்னா அகநானூறு, அதுதான் நெடுந்தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அகநானூறில் இருக்க பாட்டுலாம் வந்து என்னென்னா பதிமூணுலேருந்து முப்பத்தி ஓரு அடி வரைக்கும் இருக்குமா. இது வந்து ரொம்ப நீளமான பாட்டு பா பாட்டாக இருக்கும். ஸோ அதனால் என்னென்னா நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அடைமொழி காரண பெயர் வந்து இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா புறப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. புறப்பாட்டுனா என்னது அப்படின்னா புறநானூறு தான்.
புறநானூறு இதுதான் வந்து புறப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் கருவூலம் அப்படின்னு இந்த புக்கை தான் வந்து சொல்கிறாங்க. தமிழோட கருவூலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ் மக்களை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து என்னென்னா புறநானூற்றில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம் சார்ந்த நூல். புறம் நூல், புறம் சார்ந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறம்னா வெளிப்புறத்தில் தெரிகிற விஷயங்கள்லாம் பற்றி பேசப்படுற ஒரு நூல். அதாவது என்னென்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அதை பற்றிலாம் வந்து சொல்கிற நூல் தான் புறநானூறு. அதனால வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. புறப்பாட்டு, தமிழ் கருவூலம் ரெண்டும் எதை குறிக்குது அப்படின்னா புறநானூறை குறிக்குது. நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ் வரலாற்று களஞ்சியம். வரலாற்று களஞ்சியம்னாலும் என்னதுன்னா புறநானூறு தான். வரலாறுலாம் வந்து என்னென்னா அங்கே தான் இருக்குது. ஸோ என்னென்னா அது தங்கி இருக்கிற களஞ்சியம்னா சேர்த்து வச்சிருக்க இடம். தமிழோட வரலாறுலாம் சேர்த்து வச்சிருக்க இடம் என்னது, புறநானூறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நெஞ்சாற்றுப்படை அப்படின்னா வந்து என்னென்னா என்ன புக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு. புக்கில் வந்து ஒரு பாட்டு கூட கொடுத்துருப்பாங்க முல்லைப்பாட்டுலேருந்து. பத்து பாட்டுலேயே ரொம்ப சின்ன புக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு தான். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னு வந்து எந்த புக்கை சொல்கிறாங்க அப்படின்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலையை வந்து என்னென்னா வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பட்டினப்பாலையில் வந்து என்னென்னா வணிகம் பற்றிய செய்திகள் வந்து நிறைய வந்து இருக்கும். இதுவும் ஒரு பத்து பாட்டு புக்கு தான். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா நாலடியாரை சொல்கிறாங்க. வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நாலடி நானூறு அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா நாலடியார் தான். ஏன்னா நானூறுனா நானூறு பாட்டு இருக்குது. ஸோ அதனால் நாலடி நானூறு, நாலடி நாலடியாக ஒவ்வொரு பாட்டும் என்னென்னா நாலடி இருக்கும். ஸோ நாலடி நானூறு பாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா திருக்குறள். திருக்குறளை வந்து என்ன சொல்கிறாங்க, உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தரவேதம்னாலும் என்னது, திருக்குறள் தான். உலக பொதுமறைனா எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா எந்த சமயத்துக்கும் சார்பானது இல்லை திருக்குறள். எந்த நாட்டவரும் எந்த மதத்தவரும் என்னென்னா திருக்குறளில் இருக்க கருத்துக்களை ஃபாலோ பண்ண முடியும். அதனால வந்து என்னென்னா பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாயுரை வாழ்த்து அப்படின்னாவும் என்னது, திருக்குறள் தான். திருக்குறளுக்கு நிறையா பேர் வந்து இருக்குது. வாயுரை வாழ்த்து அப்படின்னாலும் திருக்குறள் தான். ஓகே, அடுத்தது பாருங்கள் தமிழ் மறை, முப்பால், தெய்வ நூல் இது எல்லாமே என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதோட பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு தான். என்னென்ன பேருன்னு பாருங்கள். தமிழ் மறை அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்காங்க. முப்பால் அப்படின்னா மூன்று பாலாக வந்து பிரிச்சிருக்காங்கல்ல, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு மூணாக பிரிச்சிருக்காங்க திருக்குறளோட பிரிவை. தெய்வ நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளுவ பயன், பொய்யாமொழி, ஈரடி வெண்பா, ரெண்டடி இருக்கிறதால ஈரடி வெண்பா, தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை, இது எல்லாமே எந்த நூலோட பேர் அப்படின்னா திருக்குறளோட பேர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காப்பியம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்தமிழ் காப்பியம் என்னது, சிலப்பதிகாரம்.
இயல், இசை, நாடகம் மூன்று தமிழையும் வந்து பற்றி பேசியிருக்கோம். அதான் சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் அப்படின்னும் சிலப்பதிகாரத்தை சொல்கிறாங்க. குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, குடிமக்களை வந்து என்னென்னா ஹீரோ ஹீரோயினாக வச்சு எழுதியிருக்காங்கல்ல, அதில் பாட்டுடை தலைவர்களாக வச்சு, அதனால் வந்து குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நாடக காப்பியம் அப்படின்னு வந்து எதை சொல்கிறாங்கன்னா சிலப்பதிகாரத்தை சொல்கிறாங்க. நாடக பாணியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா சிலப்பதிகாரம் அண்டு மணிமேகலை ரெண்டுத்தையுமே சொல்லுவாங்க நான் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இரட்டை காப்பியம்னா என்ன, ரெண்டுமே கதை தொடர்பு உடையது. சிலப்பதிகாரம் யாரோட கதை அப்படின்னா கோவலன் கதை. இதுவே வந்து மணிமேகலை யாரோட கதை அப்படின்னா கோவலனுடைய பொண்ணு மணிமேகலையோட கதை. அதனால வந்து என்னென்னா ரெண்டும் கதை தொடர்பு உள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனநூல் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா சீவக சிந்தாமணி. இதில் சீவகன் வந்து என்னென்னா நிறையா மேரேஜ் பண்ணிக்கிறது அதை பற்றிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ மனநூல் அப்படின்னே வந்து இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் மூவாயிரம். தமிழ் மூவாயிரம் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா திருமந்திரம். திருமந்திரத்தை என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ் மூவாயிரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா தாயுமானவர் பாடல்களை தை தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்றறிந்தார் ஏற்கும் நூல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கற்றறிந்தார் ஏற்றும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. மணிமேகலை துறை துறவு அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா மணிமேகலை, அந்த நூலை தான் மணிமேகலை துறவுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மணிமேகலை இதில் துறவு வாழ்க்கையில் வந்து இருப்பாள், அதனால மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சீர்திருத்த காப்பியம். இதுவும் எதுனா மணிமேகலை தான். மணிமேகலை தான் சீர்திருத்தம் பண்ணுற காப்பியம் அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பானாறு. பானாறு அப்படின்னா எந்த எதுனா பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை புக்கை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, பானாறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெற்றி வேற்கை அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றி வேற்கைக்கு இன்னொரு பேர் என்னென்னா நறுந்தொகை. அதிவீரராம பாண்டியர் வந்து பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உழத்தி பாட்டு. உழத்தி பாட்டு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா பல்லு, முக்கூடற் பள்ளு. முக்கூடர் பல்லுவை வந்து என்னென்னா உழத்தி பாட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு எந்த புக்கை சொல்கிறாங்க அப்படின்னா தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் இந்த புக்கை வந்து என்ன சொல்கிறாங்க, குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வீரமாமுனிவர் எழுதினது. ஏன்னா இதுவும் என்னது இலக்கண நூல், இதுவும் வந்து இலக்கண நூல். ஸோ என்னென்னா தொன்னூல் விளக்கத்தை குட்டி தொல்காப்பியம் அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. கிறிஸ்தவர்களின் களஞ்சியம் அப்படின்னு சொல்லப்படுற நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேம்பாவணி.
இந்த தேம்பாவணி எழுதினவது வீரமாமுனிவர். இவர் எழுதின புக்ஸ்லாம் வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே வந்து பார்த்துருப்போம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா சேரர்களோட வரலாற்று பெட்டகம் அப்படின்னு ஒரு புக்கை சொல்கிறாங்க. சேரர்களோட வரலாற்றை வந்து சொல்கிற நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. பதிற்று பத்து அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மொத்தம் வந்து என்னென்னா பத்து பத்தாக வந்து என்னென்னா பத்து பத்தாக பிரிச்சிருப்பாங்க. அதை ஒவ்வொரு அதிக மீன்ஸ் அதிகாரம் மாதிரி பிரிச்சிருப்பாங்க. பத்து அதிகாரம்னு வச்சுக்கோங்களேன், பத்து பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பிரிவுலையும் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு இருக்கும். மொத்தம் நூறு பாட்டு வந்து இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு பத்தும் பத்தாவது பத்தும் வந்து கிடைக்கல, மிச்சம் எட்டு தான் வந்து கிடச்சிருக்கு. ஓகேவா? இதில் வந்து ஃபுல்லாக சேரர்களை பற்றி தான் வந்து சொல்லியிருப்பாங்க பதிற்று பத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருட்கலவை நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருட்கலவை நூல்னால் ரெண்டு பொருள் இருக்குது, ஒன்று புறம், இன்னொன்று என்னென்னா அகம். அகம்னா என்னது? மனம் சார்ந்த விஷயம். புறம் அப்படின்னா வெளில தோன்ற விஷயம். ரெண்டுமே ரெண்டு பொருளும் வந்து இருக்கிற ஒரு நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருளை பற்றியுமே பேசுகிற ஒரு நூல் அப்படின்னா பரிபாடல். ஓகேவா? பரிபாடலை வந்து ரெண்டு பொருளையும் பற்றி பேசியிருப்பாங்க, அகப்பொருள் புறப்பொருள் ரெண்டுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா மும்மருந்து நூல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மும்மருந்து நூல்னால் அது என்னதுன்னா திரிகடிகம். திரிகடுகம் வந்து மும்மருந்து நூல்னு சொல்கிறாங்க. மூன்று மருந்து என்னென்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. இது மூணுத்தையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா திரிகடிகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா தமிழர் வேதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழர் வேதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம். திருமந்திரத்தை என்ன சொல்கிறாங்க? தமிழர் வேதம் சொல்கிறாங்க. தமிழ் மூவாயிரம் அப்படின்னு இன்னொரு பேரும் வந்து இதுக்கு இருக்குது. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா குழந்தை இலக்கியம். எது வந்து குழந்தைகளை பற்றி பாடுற இலக்கியம் குழந்தை இலக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிள்ளைத்தமிழ் அப்படின்றது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் சொல்லுவாங்கல்ல, அதில் ஒன்று தான் பிள்ளைத்தமிழ். தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று பிள்ளைத்தமிழ். இந்த பிள்ளைத்தமிழில் பார்த்தீங்கன்னா யாரை வந்து பாடுறாங்களோ அவங்கள வந்து ஒரு பிள்ளை மாதிரி நினச்சிக்கிட்டு, ஒரு குழந்தை மாதிரி நினச்சிக்கிட்டு பாடுவாங்க. அதனால் வந்து குழந்தை இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா பரணினாலே முக்கியமாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. கலிங்கம் அப்படின்ற ஒரு நாட்டை வென்ற கதையை பற்றி பாடுறது. கலிங்கம் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற ஒடிஷா தான் வந்து என்னென்னா அந்த காலத்தில் கலிங்கம் அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்காங்க. பரணி அப்படின்னா ஆயிரம் யானைகளை வென்ற வீரர்களை பற்றி பாடுறது தான் வந்து பரணி. ஆயிரம் யானைகளை வந்து வென்றிருப்பாங்க ஒடிஷாவுக்கு போய். அதுக்கு வந்து என்னென்னா அதனால வந்து பாடியிருக்காங்க அது கலிங்கத்து பரணி அப்படின்ற புக்கை. இதை பாடினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார் அப்படின்றவர் பாடியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டி திருக்குறள் அப்படின்னு நம்ம எந்த புக்கை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குட்டி திருக்குறள் நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா ஏலாதியை சொல்கிறோம். ஓகேவா? அடுத்தது குட்டி திருவாசகம் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா சாரி திருக்கருவை பதிற்று பத்தந்தாதியை சொல்கிறோம்.
திருக்கருவை பதிற்று பத்தந்தாதியை நம்ம என்ன சொல்கிறோம்? குட்டி திருவாசகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அகலக்கவி அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்னா குண்டலகேசியை சொல்கிறோம். குண்டலகேசி புக்கை வந்து சொல்கிறோம். குண்டலகேசி அப்படின்றது ஐம்பெரும் காப்பியங்களில் ஒரு புக்கு. அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? அகலக்கவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேவா? இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. இதே மாதிரி வந்து என்னென்னா ஒவ்வொரு ஆசிரியரோட சிறப்பு பெயர்கள் இதெல்லாம் வந்து என்னென்னா நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. இது மாதிரி புத்தக ஆசிரியர்கள், அப்புறம் என்னென்னா தமிழ்நாட்டில் இருக்க விடுதலை போராட்ட வீரர்கள், இது மாதிரி பெரிய தலைவர்களுடைய சிறப்பு பெயர்கள் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். இது இல்லாமல் புகழ்பெற்ற நூல்கள், அதோட ஆசிரியர்கள் எல்லாமே வந்து என்னென்னா நம்ம சேனலோட சேனலில் வந்து நம்ம போட்டிருக்கோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னென்னா இந்த வீடியோவோட லிங்க்ஸ்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்னென்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.